நாம் இன்றைய பார்க்க இருக்கக்கூடிய தலைப்பு 2024 குரு பெயர்ச்சி நட்சத்திர பலன்கள். குரு பெயர்ச்சியை நட்சத்திர அடிப்படையில் நம்ம பார்க்க இருக்கிறோம். சித்திரை நட்சத்திரக்காரர்களே, சித்திரை நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் செவ்வாயுடைய நட்சத்திரம், செவ்வாயுடைய வீட்டை குரு பகவான் பார்வை பலனாக பார்ப்பதால இந்த குரு பெயர்ச்சி பல்வேறு அலைச்சல்கள், மன உளைச்சல்கள், தீராத மன கஷ்டம், திருமண தடை, காரிய தடை, வெளிநாட்டு பயண தடை, பொருளாதார நெருக்கடி, கல்வியில் மேம்பாடு இல்லாத தன்மை, இது எல்லாத்தையும் உடைச்சி நல்ல ஒரு லாபத்தை தரக்கூடிய குரு பெயர்ச்சியாக தான் இருக்கு. ஆனாலும் முழு லாபத்தை அவரால் தர முடியாது. ஏன்னா அஸ்தமன காலம்லாம் இருக்கு, அதே மாதிரி வக்ர காலம்லாம் இருக்கிறதால அவரால் முழு பலனை தர முடியாது. முழு பலனை தர முடியலனாலும் இந்த குரு பெயர்ச்சியால் உங்களுக்கு லாபம் தான் கிடைக்கும். இந்த குரு பெயர்ச்சி நிறைய லாபத்தை மேலும் தருவதற்கு நீங்க என்ன பண்ண, சித்திரையில பிறந்துட்டா கண்டிப்பா நீங்க என்ன பண்ண, மதுரை போங்க. மதுரையில வந்து பார்த்தீங்கன்னா கள்ளழகர் கோயிலுக்கு போங்க. அந்த கள்ளழகர் கோயில்ல மேல ராக்காய் கோயில் இருக்கும். ராக்காய் அம்மனை வணங்கிட்டு, பழமுதிர்ச்சோலை முருகனை வணங்கிட்டு, அதுக்கப்புறம் கள்ளழகரை வணங்கிட்டு, 18ஆம் படி கருப்பெல்லாம் வணங்கிட்டு வரும்போது இந்த குரு பெயர்ச்சியானது உங்களுக்கு லாபத்தை அதிகமாக்கி கஷ்டத்தை குறைக்கக்கூடிய ஒரு குரு பெயர்ச்சி அமையும். லாபமான காலத்துல இந்த குரு பெயர்ச்சி நேரடி பலத்துல வந்து பார்த்தீங்கன்னா 85%ஐயும் மறைமுக பலத்துல வந்து பார்த்தீங்கன்னா 65% தர்றாங்க. இந்த வழிபாட்டை செய்யும் போது குரு கொடுக்கக்கூடிய முழு நன்மையும் பெற்று துன்பமில்லாத ஒரு குரு பெயர்ச்சியாக இந்த குரு பெயர்ச்சியை அமைத்துக் கொள்ளலாம்.